உண்டான ஏற்பாடுகள்லாம் செய்ய இருக்கிறதுனால
அம்மா அம்மா இங்கிட்ட வாங்க.
அம்மா இந்த பக்கம் வாங்க.
விரைவாக வந்து போக வேண்டியது இருக்குது.
அங்கே போகக்கூடாது.
இப்படியே இருங்க.
இங்கே வந்து அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்தவங்களுக்கு தெரியும், புதுசாகவும் ஆட்கள் வந்திருக்கீங்க. இங்கே வந்து தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்து தவம் இருப்பாங்க. ஈரேழு பதினாலு லோகங்கள்லையும் இது பிரபஞ்சத்துக்கே தலைமை இடமா இருக்கிறதுனால பிரபஞ்சத்தை பூரா இங்கேருந்து இங்கேருந்து ஆமாம் யாரும் பேசாதங்க. ஏன்னா இங்கே வந்து மெயினாக வந்து இப்போ வந்து சிக்கன் உரையாற்றையில் சிவசூட்சம நூல் பேசையிலையோ அதை கவனமாக கேட்கணும். அதாவது மொத்தத்தில் இறைவன் இங்கே அமர்ந்து தான் பிரபஞ்சத்தையே வழி நடத்தக்கூடிய இடமா சொல்லப்படுது. சூட்சமத்தில் பிரபஞ்ச சபை இங்கே தான் இருக்குது, கைலாயம் இங்கே தான் இருக்குது, எல்லா லோகங்களும் இங்கே தான் இருக்குது. எல்லா லோகம் ஈரேழு பதினாலு லோகங்களும் இந்த இதோட கண்ட்ரோலில்னா இதுக்குள்ளே தான் இருக்குது அந்த லோகங்கள். அதனால் அதை மாதிரி திருப்பாற்கடல் இங்கே தான் இருக்குது, கைலாயம் இங்கே தான் இருக்குது, எல்லாமே சூட்சமாக இங்கே தான் எல்லாமே இருக்குது, எல்லா விஷயங்களும் இங்கே தான் இருக்குது. அதான் இதுக்கு பேர் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை அப்படிங்கிறது. ஏன்னா இதை அகத்திய பெருமான் நிர்மாணம் பண்ணி எல்லா சித்தர்கள் ஆட்சின்னு சொல்லுதாங்கல்ல, அந்த ஆட்சி மலர்றதுக்காண்டி இந்த விஷயங்கள்லாம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அது அகத்திய ஒரே உயர் சூட்சமம், அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. அது அந்த பிரம்மாண்டத்தை ஆளக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ஆற்றல்களும் இங்கே உட்காந்துருக்கு. முருகப்பெருமான் தான் வந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு தலைவராக அந்த ஆற்றலோட அறுபடை ஆற்றலையும் சேர்த்து மருதமலையும் ஒன்றா இணைச்சு ஒருபடையாக உட்கார்ந்த தலம்னு சொல்லப்படுது. யுகமாற்றம் செய்யறதுக்கு முருகப்பெருமான் கையில் வந்து ஆட்சியை கொடுத்துட்டாங்க. அவர் யார்? தேவ சேனாதிபதி. அப்போ யார்? ஆர்மி. என்ன அப்போ ஆர்மி ஆட்சி தான் என்ன நடக்க போகுது. அதற்கு உண்டான ஆர்மியால் தான், தேவர்களோட ஆர்மியால் தான் அந்த படையெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் சபை வெளியே வந்திருக்கு. படைகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சாச்சு, யுகத்தை மாற்றிடணும்னு. எதை வாழைச்சித்த சூட்சமத்தை சொன்னாலும் தேவ படைகள் ஃபுல்லாக வந்து சிவசபைக்கு தொண்டு பண்ணுது. யார்? முருகப்பெருமான் படை, சிவபெருமான் படை, அகத்திய பெருமான் படை, பத்து அவதாரங்களோட படைகள் எல்லாரும் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் படைகள் ஏ ஏகப்பட்ட படைகள் இருக்குது. அந்த படைகள் ஃபுல்லாக வந்து யுகமாற்றத்துக்கு சிவசபையில் இருந்து சேவையாற்றுது. அதான் உயர் சூட்சமம். இங்கே எல்லாரும் வந்து ஒரு சித்தர் ஒரு சித்தர்னு இருந்தால் அவருக்கு ஏகப்பட்ட சீடர்கள், தொண்டர்கள், அவங்க அபிமானிகள்னு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஒரு ஒரு அகத்தியருக்கு இப்போ எத்தனை கோடான கோடி ரசிகர் பட்டாளங்கள் இருக்கோ, சீடர்கள் இருக்காங்களோ, அவங்க வழி வழி வந்தவங்க இருக்காங்களோ, அகத்திய அவதாரமோ எத்தனையோ அவதாரம் எடுத்துட்டாங்க அந்த அகத்திய பெருமான். அந்த அவதாரங்கள் ஃபுல்லாக இங்கே வந்து சூழ்ந்துடும். அதே மாதிரி எல்லா சித்தர்களுக்கும் ஆற்றல்கள் இருக்கும், அவங்க அவங்களுக்கும் கிளைகள் இருக்கும்.
அது ஃபுல்லாக இங்கே வந்து தொண்டு பண்ணுது. இப்படி உயர்ந்த இடம்தான் இந்த சபை. அப்படிங்கிறதுனால இன்னும் கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் இங்கே நடக்குது. ஒவ்வொரு சபையும் தனித்தனியாக, முருகனுக்கு தனி சபை, முருகப்பெருமானுக்கு தனி சபை, சித்தர்களுக்கு தனி சபை, சிவபெருமானுக்கு தனி சபை, அப்படி பரந்தாமனுக்கு தனி சபை, பிரம்மதேவனுக்கு தனி இடம், எல்லாம் அடுக்கடுக்கா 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 வாழ்ந்த ம வாழ்ந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சா மகாநிலை அடைஞ்சவங்களுக்கு தனி சபை, நல்லா அரசாண்டு உயர்வான விஷயங்கள் மக்களுக்கு இறை தொண்டா, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு செஞ்சவங்க அந்த புண்ணியத்தை வச்சு உட்கார்ந்த சபை தனி, இப்படின்னு கணக்கில்லாத சபைகளோட ஒட்டு மொத்த ஒரே சபை தான் என்ன சபை? பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அந்த சபையில் தான் நீங்கள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து இன்றைக்கி நடக்கணும் ஈரேழு பதினாலு லோகங்களையும் இருக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே இங்கே எப்படி இந்த சித்த சபை இயல்பில் சின்ன கொஞ்சம் ஆட்களை வச்சுட்டு செய்தோ அதே மாதிரி கோடான கோடி கணங்களை இங்கேருந்து சிவபெருமான் வழி நடத்துதார், அகத்திய பெருமான் வழி நடத்தார், முருகப்பெருமான் வழி நடத்தார், பரந்தாமன் வழி நடத்தார், பத்து அவதார நிலைகள்லாம் வழி நடத்துது. இப்படி ஒவ்வொரு லோகங்களையும் தனித்தனி சித்தர்கள் வழி நடத்தாங்க. எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான். அதாவது நம்பவே முடியாமல், ஆனால் நம்பித்தான் ஆகணும் கலியுகத்தில் அப்படிங்கிறது நிறுவப்பட்ட சபை தான் இது. இதோட ஆற்றலுக்கு அளவே இல்லை. எத்தனையோ ஞானிகள் மகான்கள்லாம் வந்து யுகத்தை மாற்றணும்னு எடுத்த முயற்சிகள் ஓரளவுக்கு அவங்கவங்க விட்ட பணியை விட்டுட்டு அவங்களோட அவங்களோட சூட்சம தேகத்துக்கு போயிட்டாங்க. பரவா நிலை அடைஞ்சு அந்த சிரஞ்சீவியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பூரா விட்ட பணியை தொடர்ந்து சிவசபையில் வந்து உட்காந்துட்டாங்க. அதுவும் தேவாதி தேவர்களும் அந்த விஷயங்களுக்கு எடுத்த பணியெல்லாம் யுகத்தை மாற்றணும்னா எல்லாம் ஒன்று சேரணும்னு ஒன்று சேர்ந்த இடம்தான் இந்த இடம். அதனால தான் இது பிரபஞ்சத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த சபைக்கு இருக்குது. இப்போ இந்த தவம் இருக்கிற இடத்துக்கு மாறி மாறி எதுக்கு அனுமதி கேட்கணும்னா, இங்கே கணங்களெல்லாம் ஈரேழு பதினாலு லோகங்கள்லையும் இருந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இடையில உட்காரதுக்கு அனுமதி அகத்திய பெருமான்கிட்ட கேட்கணும். அப்போ சித்த நிலை பிரபஞ்சமாக சிவம் சிவம் இருந்து தவம் இருக்கல, அதுக்குள்ளே அகத்திய பெருமான், அதுக்குள்ளே சிவமகா வாலை சித்தன்னு, சிவமகா வாலை சித்தனுக்குள்ளே தான் இத்தனை சூட்சமமும் நடக்குது. அதான் சித்தனே சபை, சபையே சித்தன்னு சொல்லியிருக்காங்க. அவன் சித்தன் தவம் இருக்கையில் சீடர்கள் யார் யார் தங்க சரணாகதியோட சபையை நம்பி இருக்காங்களோ, எந்த தெய்வங்களை வழிபட்டவங்களாக இருந்தாலும் சரி, எந்த சித்தர்களை மகான்களை யோகிகளை வழிபட்டவங்களாலும் சரி, எந்த நிலைகளில் இருக்கவங்கனாலும் சரி, சபையை சரணடைஞ்சு இங்கே உயர் ஆற்றல் இருக்குது, உயர் சூட்சமம் நடக்குங்கையில் எல்லாரும் உள்ள அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே முளைஞ்சிருவிய. சித்தனுக்குள்ளே வந்தால் பிரபஞ்சத்துக்குள்ளே வந்த மாதிரி அந்த ஆற்றலில் இருந்தால் உங்களுக்கு எல்லா தவ சித்தி காட்சிகள் எல்லாமே சிவசபைக்கு வந்து கிடைச்ச வந்த உடனே எப்படி கிடைக்கி அங்கன்னா பார்த்த அதிசயமான காட்சியெல்லாம் எல்லாரும் எப்படி பார்க்கைய அப்படின்னா, இந்த சித்த சபையில் இருந்து சிவசபையிலிருந்து சிவமகா வாலை சித்தன் ஆற்றலில் இருந்து உள்ளே இருக்கிற ஒட்டுமொத்த கணங்களும் அனுகிரகம் கொடுக்கறதுனால தான் காட்சிகள் தெரியுது. காட்சிகள் தெரியுதுன்னா ஏதோ நம்மளோட ஆற்றல், பூர்வ ஜென்ம புண்ணியம், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், தலைகீழ தொங்குனேன், மூச்சு பயிற்சி செஞ்சேன், பேச்சு பயிற்சி செஞ்சேன், அந்த பயிற்சி செஞ்சேன்னு அதை வெட்ட வெளிச்சம் இந்த சபையில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சிவசபையினோட ஆற்றல் எங்கேயோ தான் மூச்சு பயிற்சி செஞ்சியே பேச்சு பயிற்சி செஞ்சையே அது தலைகீழ நின்று பார்த்தையே ஒன்றும் கதை நடக்கலை, என்னமே தெரியலை. அதுக்காண்டி எல்லாம் தப்புன்னு சொல்லலை, அதெல்லாம் ஒரு நிலைன்னா சித்த சபையில் வந்த உடனே புண்ணியம் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்பி நிற்கிற சீடர்களுக்கு புண்ணியம் கொடுக்க உடனே அந்த பிரபஞ்ச மையத்திலிருந்து அந்த பிரபஞ்ச வளாகத்திலிருந்து அந்த பிரபஞ்சம் செஞ்ச எந்த இத்தனை பேரும் சொல்லலாம்ல, இவங்கெல்லாம் செஞ்ச புண்ணியம் ஃபுல்லாக சேமிக்க வைக்கப்பட்டிருக்கு. அதில் இருந்து உங்களுக்கு எடுத்து சித்தர்கள் வழங்கிடுவாங்க. வழங்கின உடனே தான் உங்களுக்கு காட்சிகள் தெரியுது, அதிசயங்கள் நடக்கு, காரிய வெற்றிகள் நடக்கு, எல்லாம் ஜெயமாகுது. நம்புகிறவங்களுக்கு, நம்பாதவங்களுக்கு இழுத்துக்கிட்டே போகிறது. நான்கிற விஷயத்தை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்லியாச்சு, எத்தனை முறை வந்தாலும் அது வந்து பிரயோஜனங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாலை சூடுனவங்களும் சூட்சம மாலை சூடி இருக்கிறவங்களும் எல்லாமே உயர் சரணாகதி ஆகலை. இத்தனை பேரும் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து வேலை பார்ப்பாங்க. அதான் இல் சபைன்னு சொல்லப்படுது. கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கலாம், இல்லாட்டி க மனைவி மட்டுமோ பாலதிரிபுர சுந்தரி வச்சு மண் விளக்கு ஏற்றி அகத்திய பெருமான் நாமத்தையும் சிவமகா வாலை சித்தன் நாமத்தையும் சிவசபை இருக்கிற தசை நோக்கி முதல்ல பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நான் ஒரு மண்டல நாட்கள் நீங்கள் இருந்து அது பக்குவப்பட்டு அதுக்கு பிறகு எந்த நேரத்தையும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் நேரமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ விதிமுறைகள் இங்கே தளர்த்தப்பட்டு இருக்குது. தவம் இருக்கிறதுக்கும் ஆகமத்துக்கும் எத்தனையோ விதிமுறைகள் தளர்த்தப்பட்டு சபையை வளர்க்கணும், இவன் மாறணும் அப்படிங்கிற உயர் நோக்கத்தில். இல்லைன்னா நம்மெல்லாம் தேவர்களோட சித்தர்களோட உட்காந்து தவம் இருக்க தகுதியானவங்களாக கிடையாது. எதுக்குன்னா பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற போகிறேன், யுகத்தை மாற்ற போகிறேன், நீங்கள் மாற்ற போறிய, நான் ஒன்றா நிற்க போகிறேன் உங்கள் கூட துணைக்கு துணை எனக்கு இணையா நீங்கள் செய்யாத விஷயத்தையெல்லாம் நாங்கள் அடிபணிஞ்சு சரணாகதியோட கேட்கேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை நீங்கள் சூட்சமாக எடுக்கிய உள்ளுக்குள்ளே. அதுக்கு தான் காலையிலேருந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அந்த பூஜையெல்லாம் கவனித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சரணாகதியை வச்சு உங்களுக்கு அகத்திய பெருமான்ட்ட நான் அனுமதி கேட்கேன்.
ஏற்கனவே சபையை பற்றி தெரியும் உங்களுக்கு, மீண்டும் மீண்டும் கேட்டுக்கோங்க, புதுப்பிச்சுக்கோங்க. இதுக்கு முன்ன இதுக்கு இதுக்கு பெரிய விஷயம் எங்கேயும் கிடையாது. இப்போ முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் அந்த காலையில் இவர் இவங்க அப்பா பார்த்துருக்காரு, இங்கே வந்து சிவகோரைக்கு முன்னாடி நடந்ததை எங்களுக்கு சில காட்சிகள் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்க்குறவங்க இன்னும் அங்கேயும் போய் ந நதிக்கரையில் தவம் இருக்குது. இங்கே இங்கே உட்காந்து பெண்கள் இருக்கக்கூடிய நிலைகளில் எல்லா விஷயங்களும் இங்கே தெரியும். தெரியாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க எல்லாரோட முன்னோர்கள் மூத்தோர்கள் இங்கே வந்துட்டால் வந்துடுவாங்க. எந்த தடைகளையும் தகர்த்துட்டு வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி இப்போ தவம் இருக்கிறதுக்கு அகத்திய பெருமான்ட்ட அனுமதி வேணும். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றல்களை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, இறையே போற்றி, இறை பிரபஞ்ச மகா சபை ஆளுகின்ற அகத்தியமே போற்றி போற்றி என அகத்திய சபையை வணங்கி அற்புதமான அதிகாலை நேரத்திலே இருந்து அற்புத பூஜை முறையிலே நடந்திட்ட உயர் இறை சூட்சமங்களிலே கலந்திருந்த அகத்தியத்தை ஜெகத்தியத்தை தவம் காண சிவசபையில், சிவமகா சித்த சபையில், சிவப்பிரபஞ்ச சபையில், பிரபஞ்சத்தை ஆளுகின்ற சபையில் ஈரேழு பதினாலு லோகங்களும் வந்து தவம் இருக்கின்ற அற்புதமான தளமதிலே இயல்பிலே யுகலோகத்திலே இருக்கின்ற அற்புதமான அத்தகைய பூலோகத்திலே சபையமைக்க துணை செய்கின்ற மாந்தர்கள் யாவரும் வந்து இறையை வணங்கி நின்று, இறை சபையை வணங்கி நின்று தங்கள் ஊழ்நிலைகளை போக்கி உயர் சபைக்கு உன்னதமாக தொண்டாட்ட வணங்கி நிற்கின்ற அத்தகைய நிலைதனை அகத்திய பெருமானின் திருவடியிலே, பிரபஞ்சத்தின் திருவடியிலே, பிரபஞ்ச மகா சபையின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து ஆதி மகா நூல் அமர்ந்த அற்புதமான ஆதி பெரும் சித்துக்கள்லாம் நிகழ்வதுகின்ற பிரபஞ்ச சித்தையே தாங்கி நிற்கின்ற பிரபஞ்ச மகாசபையிலே தவம் இருக்க அனுமதி நல்க தேவர்களும் சித்தர்களும் வந்து இருக்கின்ற அற்புதமான தலமதிலே இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக தவம் இருக்க அனுமதி நல்கி அகத்தியத்தின் ஜெகத்தியத்தின் திருவடி பணிந்து நிற்கும், திருத்தால் வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா கணங்களெல்லாம் அதன் இயல்பு நிலையிலிருந்து மாறுதல் நிலை கொண்டு பன்மடங்கு ஆற்றலை பெருக்கெடுத்து வந்தமர் நிலைகொள் சபைதனில் ஏற்றமுடன் அத்துணை கணங்களின் ஆற்றல் பெற்று அவதார சித்தனாய் அமர்ந்திருக்கும் சபையாசானே சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறைநிலை யுகம் காணா தவமதை கண்ட இறைநிலை கொண்டவனே நீ கொண்ட சபைதனை இக்கலியுக நிலை கொள் நிலையதில் இக்கலியுகம் புண்ணியம் பெற்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்யுகநிலை மாறுகின்ற அற்புத மாற்ற நிகழ்வுதனை தன் கரம் உயர்த்துகின்ற பொழுது பல்வேறு சிவத்தின் ஆற்றல் கொண்ட கரமாய் அக்கரம் உயர்ந்து நிற்கையில் அக்கரம் பிடித்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கர நிலையிலிருந்து வரும் ஆசிகளை அக்கறை நிலையோடு எக்கரையும் இல்லாது நீர் சேர்கின்ற கரை அது வீடு பேற்று கரையாக அகத்தியன் மாற்றியிருக்கும் அற்புத சபைதனிலே வாசி பெருநாள் கண்ட சித்தனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாசி திருநாளின் அற்புத பிரபஞ்ச கோமாதா நிகழ்வுகள் துவங்கிய பொழுது அவரவர்களுடைய பித்ரு நிலைகள் வந்து அமர்ந்து தவம் காண்கின்ற தவம் காண்கின்ற நிலை தொடர்நிலையாய் நடந்தேறுகின்ற சூழல்தனில் சபை வெளி தவம் காணும் அப்பித்ருக்கள் எல்லாம் சபை உள் தவம் கொள் சீடர்களோடு அமர்நிலைகான் காட்சிதனை காணும் தவத்திற்கு அகத்தியன் யாம் சித்தனோடு அமர்ந்திருக்க அகத்தியனோடு அமர்ந்திருக்க பால திரிபுர சுந்தரியோடு அமர்ந்திருக்க அனுமதி நல்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெக
சித்தன் ஆகமம் அதை இணை நிலையாய்க் கொண்டு அந்நிறைவேற்றி அந்நிலையை நிறைவேற்றி அருள்நிலையாய் நந்தி அமர்ந்து அற்புத நிலைகாட்டும் ஆற்றலோடு தவக்காப்புதனை வழங்கும் சபை தவமதிலே தவம் காண்போரெல்லாம் அற்புத நிலை கொண்டு ஆதி இறை நிலையை உணர்வார்கள். சிவமகா வாலை சித்த ஞான நிலையை தவ நிலைக்குள் உணர்வார்கள் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமதை வலம் வந்து தவம் கண்ட நிலையதில் பிரபஞ்சத்தை வலம் வந்து கொடிமரம் முன்பாக நின்று நாமங்கள் உச்சரிக்கின்ற பொழுது ஏற்றமுடன் கொடிமரத்தின் வழியாக பிரபஞ்ச ஆற்றல் உள்நுழைந்து அற்புதமாய் சித்தன் சரீரம் அதிலிருந்து அத்துணை பேர்கள் சரீரங்களில் உள் வேலாய் நுழைகின்ற அற்புத பிரபஞ்ச நிகழ்வு சூட்சம நிகழ்வு நடந்தேறும் வாசி பெருநாள்தனில் என்று அகத்தியன் யாம் நல்லுரை உரைத்து சச்சங்க பெருவிழா அவ்விழா கண்ட நடுநிசி வேலைதனில் அமர்நிலைகான் சச்சங்க பெருவிழா கூரைதனில் அமர்ந்திருந்தோர் சிவ சபையை நினைந்திருந்தோர் யாவருக்கும் வாசி பெருநாள் ஆசிகளை அகத்தியன் வழங்கி தவத்தில் அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாரும் தவத்தில் உட்காரங்க தான் சிவத்தோட அகத்தியத்தோட பால திரிபுர சுந்தரியோட அமர்ந்து தவம் இருக்க போகிறேன்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அதனால் உயர் சரணாகதியோட பிரபஞ்சத்தை ஒரு ஆட்ட வலம் வந்து ஆகமங்க கொடிமரத்துக்கு போயில பிரபஞ்ச ஆற்றல் வேளா கொடிமரத்து வழியாக வந்து எல்லார் தேகத்துக்குள்ளேயும் இன்னைக்கு இன்னைக்கு திருப்பியும் நுழைய போகுது ஆற்றலை கொடுக்க இன்னைக்கு வந்தவங்களுக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வலம் வாங்க. பிரபஞ்ச வேல் நுழைஞ்சா என்ன ஆகும்? எதிர்நிலைகள்லாம் வேற இருக்கப்படும். அந்த நிகழ்வு தான் இங்கே வேல் பகிர்வு வேல் பகிர்வுன்னு சொல்லப்படுது. ஓம் அகத்தீசாய நமக.